நம்பு. ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என வைத்துக் கொள்வோம். அதற்கு மிக முக்கியமாக என்ன தேவை? இந்த இடத்திற்கும் அந்த இடத்திற்கும் இடையே பாதை இருந்தால்தான் நம்மால் செல்ல முடியும். அதே போன்றுதான் கடவுளிடத்தில் நாம் செல்வதற்கு நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு பாதை இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி பாதை இருந்தால் மட்டுமே கடவுளிடம் செல்ல முடியும். அந்த பாதைக்கு பெயர்தான் நம்பிக்கை. நம்பிக்கை என்ற பாதையில் நடந்து சென்றால் மட்டுமே கடவுளிடம் செல்ல முடியும். சரி, பாதையை யார் நமக்கு உண்டாக்கி தருகிறார்கள்? தொடக்க காலத்தில் ஒரு பாதை என்பது நாம் மெதுவாக நடப்பா நடக்க ஆரம்பிப்போம். அந்த பாதை ஒரு ஒத்தையடி பாதையாக இருக்கும். பிற்பாடு அது அகலப்படுத்தப்பட்டு பிற்பாடு அது அரசாங்கத்தால் பெரிய சாலையாக அமைக்கப்படும் அல்லவா? அதே போன்றுதான் நம்பிக்கை என்ற பாதையை முதலில் ஒத்தையடி பாதையாக நமக்கு உருவாக்கி தந்தவர்கள் யார் என்று கேட்டால் நமது பெற்றோர்கள். பெற்றோர்கள் உருவாக்கி தந்த அந்த நம்பிக்கை பாதையில் தொடர்ந்து நடக்கின்ற பொழுதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதை ஏற்பட்டு கடவுளிடம் எளிமையாக செல்வதற்கு நமக்கு வழி கிடைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்படி நம்பிக்கை என்னும் பாதையை ஏற்படுத்தி கொண்டு நாம் எங்கு செல்லலாம்? ஜெபத்தின் வழியாக, ஜெபம் என்னும் கால்களை கொண்டு நடந்து யாரிடம் செல்லலாம்? கடவுளிடம் செல்லலாம். ஆக நம்பிக்கை, ஜெபம், கடவுள் இந்த மூன்றும் ஒன்று சேரும் பொழுது நமக்கு வெற்றி நிச்சயம் என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் இன்றைய முதல் வாசகத்தில் காண்கின்றோம். இன்று பாருங்கள், எசேக்கியா அரசனுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை. அது என்னவென்று கேட்டால், அசீரிய அரசன் படையெடுத்து வருவதாக ஓலை அனுப்பி வைக்கின்றான். அந்த ஓலையை பார்த்தவுடன் அவர் கலங்கவே இல்லை. என்ன செய்கின்றார்? கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்றார் ஆழமாக. ஏன் அவ்வாறு செய்கின்றார் தெரியுமா? அவன் குறிப்பிட்டு சொல்லி இருந்தது அந்த ஓலையில், நீ உன் கடவுளை நம்பியிருக்கின்றாய், உன் கடவுளால் கூட அசீரியர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற முடியாது என்று சொல்லியிருந்தான். ஆகவே அவர் இரண்டு மடங்கு நம்பிக்கை என்னும் பாதையில் தன் காலை, அதாவது ஜெபத்தை வைத்து அந்த ஓலையை கடவுள் முன்பாக விரித்து வைத்து ஜெபிக்கின்றார். ஆக அவர் கொண்டிருந்த நம்பிக்கை, அவரது ஜெபம், கடவுள் ஆகிய மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு மாபெரும் வெற்றியை தருகின்றார்கள். எப்படி? போரே இல்லாமல் அவர்கள் முகாமுக்குள் கடவுளின் தூதர் புகுந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை கொன்று குவிக்கின்றார். ஆகவே போரே இல்லாமல் எசேக்கியாவுக்கு வெற்றியை தேடித்தந்தார். நாமும் கடவுளை நம்புவோம், கடவுள் நமக்கு வெற்றியை தருவார்.